முதல்ல ரெண்டு பூ கையில் எடுத்துக்கங்க. அப்படியே சொல்லும்போது ஓம் சொல்லும்போது ஒரு பூ எடுத்துங்க. நமஹ சொல்லும்போது ஒரு பூ அப்படியே விளக்கினுடைய பாதத்துல போட்டுக்கணும். ஓம் ராம் ஆதாரவிந்தவே நமஹ. விளக்கினுடைய கீழே அடிப்பகுதியில போட்டுக்கணும். ஆதாரவிந்தவே நமஹ, அனந்தாய நமஹ, ஓம் தர்மாய நமஹ, ஓம் ஞானாய நமஹ, ஓம் வைராக்யாய நமஹ, ஓம் ஐஸ்வர்யாய நமஹ, பத்மஸ்யோர்த்வே சரஸ்வத்யம்பிகாசனாய நமஹ, சரஸ்வதி அம்பிகா மூர்த்தவே நமஹ. மஞ்சள் அரிசி எடுத்து விளக்கோட பாதம். சரஸ்வதி நமஹ ஆசனாதிபதாரான் சமர்ப்பயாமி. திருப்பி ரெண்டு பூவை கையில் எடுத்துங்க, கையை கூப்பிங்க. கீழே அடிப்பகுதியில் சரஸ்வதியை பூஜை பண்ணியிருக்கோம். சரஸ்வதியினுடைய ஸ்வரூபத்தை, சரஸ்வதியினுடைய அந்த உருவத்தை அப்படியே கையை கூப்பி வேண்டி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடியவர் எல்லா விதமான ஞானத்தையும் தரக்கூடியவர். அதாவது அறிவு என்பது நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடியது, மற்றவர்கள் சொல்லிக் கொடுப்பதனால வரக்கூடியது அறிவு. ஞானம் என்பது தெய்வத்தினுடைய அருளால கிடைக்கக்கூடியதான் ஞானம். அந்த மாதிரி தெய்வத்தினுடைய அருளால நல்ல ஞானம் நமக்கு கிடைக்கிறோம். அதே மாதிரி நல்ல ஞானம் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை செம்மனவே நடத்த முடியும். இதாக அந்த ஞானத்தையும் நல்ல அறிவையும் கொடுக்கக்கூடியவள் சரஸ்வதி. இந்த சரஸ்வதி அப்படியே கையை கூப்பி சரஸ்வதி உருவத்தை அப்படி மனசுல நினைச்சுக்கணும். ஓம் சரஸ்வதி சதுரஹஸ்தாம் ஸ்வேதவர்ணாபிசோபிதாம் சர்வாலங்கார சம்யுக்தாம் சரஸ்வதீம் நமாம்யஹம். சரஸ்வத்யம்பிகாதி நமஹ தியாயாமி. அப்படியே அந்த பூவை விளக்கோட அடிப்பகுதியில் போட்டுருவோம். சரஸ்வதி நமஹ தியாயாமி. ரெண்டு மஞ்சளை சேர்த்து போடுவோம். சரஸ்வதி நமஹ ஆசனாதிபதாரான் சமர்ப்பயாமி. மூணு சொட்டு தீர்த்தம் அப்படியே. சரஸ்வதி நமஹ ஆக்ஞாகரணாಧ್ಯಾமி தத்தா. அதுக்கடுத்தபடியாக மகாலட்சுமி விளக்கினுடைய நடுப்பகுதியில் பூஜை பண்ண போறோம். அந்த நடுப்பகுதியில பூவை காட்டிட்டு அப்படியே கீழே போடும். ஓம் ஹாம் ஆதாரவிந்தவே நமஹ. அனந்தர்மஞான விஜாவிஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. மகாலட்சுமி அம்பிகா மூர்த்தவே நமஹ. ரெண்டு பூவை கையில் எடுத்துங்க. மகாலட்சுமியினுடைய ஸ்வரூபத்தெல்லாம் வேண்டிங்க. மகாலட்சுமி எல்லா விதமான லட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடியவள். இந்த மகாலட்சுமி வணங்கத்தினால் நல்ல செல்வம் பெறுகணும்னு மகாலட்சுமி நல்லா வேண்டி. ஓம் சதுர்புஜாம் மகாலட்சுமி கஜயுக்மசுபூஜிதாம் பத்மபத்ரா பலதலா பராகதகரோத்தரா ஊர்ಧ್ವತಿಲಕರೇಖಾಕ್ಷಾಂ சுக்லவஸ்திரகாம் பத்மாசனே சுகாசீனாம் பதேஹம் சர்வமங்கலாம். மகாலட்சுமி நமஹ தியாயாமி. இந்த பூ அப்படியே மேல காமிச்சிட்டு அப்படி கீழே போடுவோம். தியாயாமி. ரெண்டு மஞ்சள் அரிசி. ஆசனாதிபதானாம் சமர்ப்பயாமி. மூணு சொட்டு தீர்த்தம் அப்படியே மேல காட்டிட்டு கீழே தூக்கி போடுவோம். பாத்யாச்சமனார்க்யானி தத்வா. அதுக்கு அடுத்தபடியாக விளக்கனுடைய மேல நுனி பகுதியில பூஜை பண்ண போறோம். சொன்ன மாதிரி மேல அப்படியே பூவை காட்டிட்டு கீழே போட்டுருவோம். ஓம் மகா துர்கா அனந்தரமஞான வைராகீஸ்வரி பங்கஜோர் மத்தியே துர்காம்பிகாசனாய நமஹ. துர்காம்பிகா மூர்த்தனே நமஹ. துர்காம்பிகாதி நமஹ. ரெண்டு பூவை கையில் எடுத்துங்க. துர்கையினுடைய ஸ்வரூபத்தை அப்படியே மனசுல வேண்டிங்க. துர்கை என்று சொல்லக்கூடியவள் காரிய வெற்றியை தரக்கூடியவள். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான செயலும் நமக்கு வெற்றியை தரணும் அப்படின்னு இந்த தருணத்துல துர்கையை நல்லா வேண்டிங்க. ஓம் ஆதர்மே மதுகைதவக்கிமைங்கப்ராணாமஹாரோக்கியமே ஏராதிவிதூரலோதனமதே சண்டமுண்டாதினி விஸ்வேமேந்திரரக்தவேந்துருதே நித்யே நிசும்பாமஹே சுப்ரத்வம் சரி சம்ஹராம துர்கே நமஸ்தே அம்பிகே. துர்காம்பிகாதி நமஹ. தியாயாமி. பூவை மேல காட்டிட்டு கீழே போடணும். ரெண்டு மஞ்சள் அரிசி அப்படியே மேல காட்டிட்டு கீழே போடணும். தியாயாமி. ஆசனாதிபதானாம் சமர்ப்பயாமி.